மதுரை அருகே உள்ள அழகர் மலை அழகர் பெருமாளின் திவ்ய தேசம். ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடக்கிறது. ஆனால் ஒரு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அந்த ஆண்டு வெள்ளம் மிகுந்ததால் பூசாரிகள் முடிவு செய்தார்கள், இந்த ஆண்டு ஆற்றில் இறங்க முடியாது, ஆபத்து என்று. ஆனால் அடுத்த நாள் அதிகாலை அழகர் சிலை கோயிலில் இல்லை. அனைவரும் தேடியபோது அந்த சிலை ஆற்றங்கரையில் தண்ணீரில் நனைந்த நிலையில் இருந்தது. மணலும் தண்ணீர் புல்லும் ஒட்டியிருந்தது. யாரும் அங்கே எடுத்துச் செல்லவில்லை. அந்த நாளிலிருந்து அந்த நிகழ்ச்சி அழகர் ஆற்றில் இறங்கும் அதிசயம் என நம்பிக்கையானது. இன்னும் பக்தர்கள் சொல்வார்கள், அழகர் தாமாகவே மதுரை மக்களை தரிசிக்க ஆற்றில் இறங்குகிறார் என்று.